8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா. இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் அண்ணா, உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். நேற்று நாள் எங்க இருந்தீங்க, முந்தின நாள் எங்க இருந்தீங்க சொல்லுங்க பாபம்.
எல்லாம் இருந்து நான் நோட்டெல்லாம் போட்டுட்டு இந்த தமிழ் பேசும் மக்கள் வணக்கம் என்று சொல்லும் பொழுது தமிழ் மக்கள் வந்து பேர் ஆதரவை வடக்கு கிழக்கில் வழங்கி இருக்கிறாங்க தமிழ் கட்சிகளுக்கு.
சரி சரி சரி, செய்திகளை சொல்லுங்க பாபம்.
செய்திகள் வந்திருக்குன்னா அதுக்கு முன்பதாக நீங்கள்லாம் சும்மா முந்திக்கொண்டு முதல் தரமா சும்மா தேர்தல் முடிவுகளை எல்லாம் கொடுத்து கொண்டிருந்தீங்க ஒடி மாதிரி.
ம், அதுதான் அதுதான்.
நாடெங்கிலும் Sooriyan தான், எல்லா இடங்களையும் Sooriyan FM கேட்டுக்கொண்டுதான் இந்த ரிசல்ட்ஸ்கள் எல்லாம் தெரிஞ்சு கொண்டிருந்தாங்க மக்கள். சத்தம் சத்தமாக வச்சு நேற்று போகிற பொற்கால புதன் நல்ல பாடல்கள் எல்லாம் போச்சு.
ம்
அப்புறமா ஒன்று படிப்போம், வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிப்போம். பெரும்பான்மை சபைகள் தேசிய மக்கள் சக்தி வசம், 149 மன்றங்களில் ஆட்சியமைப்பதில் நெருக்கடியாம். ஐக்கிய மக்கள் சக்தி 14 வெற்றி, வடக்கு கிழக்கில் தமிழரசு கட்சி ஆதிக்கம், ஆட்சியமைக்க கட்சிகள் தீவிர கலந்துரையாடல் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு பிரதான தலைப்பு செய்தியா வந்து கிடக்கண்ணா.
ம்
பெரும்பான்மை சபைகளை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றினாலும் அண்ணா சில இடங்களில் அவங்களால ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கண்ணா பல இடங்களில்.
சில இடங்கள் இல்ல, பல இடங்களில், பல இடங்களில் ஆட்சி அமைக்க முடியாத நிலைமை.
அதான் எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவங்க இருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. ஆனா டில்வின் சில்வா சொல்லியிருக்கிறார், ஆட்சி அமைக்க எதிர்கட்சிகளுடன் கூட்டில்லை, சுயேட்சை குழுக்களின் உதவியை பெற தயார் என்று சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ஆஹா என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் எதிர்கட்சிகள் என்ன சொல்கின்றன? அதாவது இங்கிருக்கின்ற எதிர்கட்சிகள், மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து நிற்கின்ற எதிர்கட்சிகள் அல்லது எதிர்கட்சியாக செயற்படுகின்றவை என்ன சொல்கின்றன என்றால், பாருங்கள், பாராளுமன்ற தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் இவ்வளவு பெரிய அமோக வெற்றியை கொடுத்த மக்கள் குறிப்பிட்ட சில மாதங்களிலேயே இந்தளவு பின்னடைவை வழங்கியிருக்கிறார்கள் தேசிய மக்கள் சக்தியிடம்.
ஓ கடந்த 6 மாதங்கள்ல என்ன, சில மாதங்கள் சொல்லாமல் 6 மாதங்கள்ல 23 லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை ஆளும் தரப்பு இழந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு.
இதுல இப்படி சொல்வார்கள், வாக்களிக்கிற வீதம் குறைவாக இருந்தது என்று ஒரு பக்கம் சொல்லப்படலாம். ஆனால் அந்த ஆர்வம் குறைந்ததுக்கு காரணம் யார் என்ற கேள்வியும் கேட்கப்படுகிறது.
இப்ப தேசிய மக்கள் சக்தியை பார்ப்பீர்களானாலும் 266 சபைகள்ல வென்றிருக்கிறாங்க.
ம் ம்
இருந்தாலும் 164 மட்டும்தான் தனித்து ஆட்சி செய்ய முடியும்.
ம்
மிச்சமெல்லாம் அவங்க பங்காளி கட்சிகளை தான் தேடப்படும். அந்த நிலையில தான் தேசிய மக்கள் சக்தி இருக்கிறது.
ம் வென்றாலும் பெரும்பான்மை பலம் என்பது கிடைக்கவில்லை.
அப்படியான ஒரு செய்தி வந்திருக்கிறதுன்னா சரி, வடக்கில் தனியாக தனிக்கட்சியாக முன்னிலையில் தமிழரசன்னா, அதே மாதிரி அகில இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தேசிய மக்கள் சக்தி, ஐக்கிய மக்கள் சக்தி, EPDP ஆகியன சில சபைகளில் ஆதிக்கம் வடக்கில். வடக்கு நிலவரம். கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை கைப்பற்றுவதற்கு எதிரணி தீவிர முயற்சியாமண்ணா. முறியடிப்பது குறித்து தேசிய மக்கள் சக்தி ஆலோசனை. என்ன மந்திர ஆலோசனையா நடத்த போறாங்க.
இப்ப ஐக்கிய தேசிய ஐக்கிய தேசிய கட்சி கூட ஆலோசனை வழங்கியிருக்கிறதாம். தலைமை அதாவது ரணில் விக்ரமசிங்க சொல்லியிருக்கிறாராம், ஐக்கிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்க விருப்பம் தெரிவித்தால், கேட்டால் ஐக்கிய தேசிய கட்சி ஆதரவு வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாராம்.
அவர் சொல்லியிருக்கேன் கொழும்புல கொஞ்சம் சீர் எடுத்த தான் அவைகளும் என்ன.
ம் ம் ம்
கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை கைப்பற்றுவதற்கு எதிரணி தீவிர முயற்சியா ஏற்கனவே பார்த்தது. பாகிஸ்தானின் எல்லையில் இந்தியா ஏவுகணை தாக்குதல். பிராந்தியத்தில் பெரும் பதட்ட நிலையாம். பாகிஸ்தான் தரப்பில் 26 பேரும் இந்திய தரப்பில் 10 பேரும் உயிரிழப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
ம்
கெகலியரம்பவர்களை மீண்டும் கைது செய்திருக்கிறாங்கன்னா 20ஆம் தேதி வரை விளக்கம் அறியலாம்.
ஆமாம்.
நிராகரிக்கப்பட்ட தரப்பினருடனும் இணைந்து ஆட்சி அமைக்க மாட்டோம். பாத்தியலோ சுயேட்சை குழுக்கள் நம்முடன் இணையலாம் ரயில்வேன் சில்வா அறிவிச்சிருக்கிறார்.
ம்.
ஆட்சி அமைக்க தமிழ் கட்சிகள் எமக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று அடையாளத்தை விட்டுக் கொடுக்க முடியாது என்பதை மக்கள் காட்டியுள்ளனர் என்று எம்.எஸ். சுமந்திரன் சொல்லியிருக்கிறார்.
சரியான பாடத்தை புகட்டி விட்டார்களாம் மக்கள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ம்
அடுத்தது தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்திதான். 23 மாநகரம், 26 நகரம், 217 பிரதேச சபைகள் என தேசிய மக்கள் சக்திக்கு 226 சபைகளில் வெற்றி, தமிழரசு கட்சிக்கு 35 சபைகளில் வெற்றி, ஐக்கிய மக்கள் சக்தி 14 சபைகளில் வெற்றி.
ம் ம்
தடுமாறும் தலைநகரம், பெரும்பான்மையின்றி தவிக்கும் கட்சிகள் என்ற செய்தியும் வந்திருக்கு.
ம்.
இதுல கடந்த 6 மாதங்களில் ஏற்கனவே நாங்கள் பார்த்தோம் 23 லட்சம் வாக்குகளை இழந்த ஆளும் தரப்பாம். அனுர அரசை புறக்கணித்த வடக்கு மாகாண மக்கள் தமிழ் தேசிய கட்சிகளுக்கு பேராதரவு என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
சொன்னதை செய்யுங்கள் என்றுதான் நேற்றெல்லாம் கதைக்கப்பட்டது. சொன்னதை செய்யுங்கள், கடந்த காலங்களில் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள், அதனால்தான் மக்கள் இந்த அளவு அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் என்று பல இடங்களில் பேசப்பட்டதை அவதானிக்க முடிந்தது.
தமிழர் தாயக உள்ளூராட்சி சபைகளை ஒன்றிணைந்து ஆள ஒன்று சேருங்கள் என்ற செய்தியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அனுர அலைக்கு முடிவு கட்டிய தமிழர் தேசம் நன்றி தெரிவித்தார் சுமந்திரன். அதே மாதிரி 50 தொடக்கம் 100 சபைகளை இழந்த எதிரணிகள் என்று ரணில் ஐயா சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
ம்
தேசிய மக்கள் சக்தியை பின்தள்ளி நுவரெலியாவில் ஆட்சி, ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் கூட்டு என்கின்ற செய்தியும் வந்திருக்கிறது. மட்டு மாநகர சபையில் ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து தமிழரசு கட்சி ஆட்சியா கேள்விக்குறியுடன் வந்திருக்கிறது.
ம்
வடகிழக்கிலிருந்து அரசிற்கு தீவிரமான செய்தி வந்துள்ளது என்று ஐக்கிய தேசிய கட்சியுடைய தவிசாளர் வஜிர அபேவர்தன சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்
மட்டக்களப்பில் உள்ள அனைத்து சபைகளிலும் ஆட்சி அமைக்க வியூகம் சாணக்கியன் எம்பி தெரிவிச்சிருக்கிறார்.
ம் ம்.
பாகிஸ்தானுக்குள் அந்த போருக்கு அந்த இந்தியா தொடுத்தாதானே பதிலடி, அதற்கு ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயர் வச்சிருக்கிறாங்க.
ஓ ம் ஆமாம் ஆமாம்.
இப்ப பாகிஸ்தானுக்குள் ஆபரேஷன் சிந்தூர், நள்ளிரவில் இந்தியா அதிரடி தாக்குதல், முக்கிய பயங்கரவாதியின் குடும்பம் உயிரிழப்பு என்கிற செய்தியும் வந்திருக்கின்றன
இந்தியா தாக்குதலை நடத்தப் போவதாக தெரிந்த பிறகும் கூட நாங்கள் அமைதியாக இருந்தோம் என்று பாகிஸ்தான் சொல்லியிருக்கிறது. தகவல் கிடைத்ததாம், ஆனால் அமைதியாக இருந்த நிதானத்தை கடைபிடித்தோம். ஆனால் இப்படி தாக்குதல் நடத்தினால் எதிர் விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும் என்று பாகிஸ்தான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது.
என்று சொல்லியிருக்கிறாங்க. சரி அண்ணா, நான் அப்ப போட்டு வரேன்னா நாளைக்கு சந்திப்பு.
சரி.
மழை குணமா கிடக்கு என்ன கொழும்புல மழை வரப்போகுது.
ஓமோம். காலையிலையும் பெய்தது.
சரி, நேற்று கொஞ்சம் இதா இருந்தது, மப்ப மந்தமா தான் இருந்தது, பகல் வேளையில வெயில் இல்லாம இருந்ததுல.
ஓ, நேற்றும் பெய்தது. ம் ம்.
ரைட், பாய், சந்திப்போம், டாடா.
நன்றி.
பேப்பர் படியன் போறா.